தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். RBIயிடம் வெளிவந்துள்ள அறிக்கை இது சீமானுக்கு கிடைத்த வெற்றி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக 10-15 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களுக்காக களத்தில் நின்று உழைத்து வருகிறார். நாம் தமிழர் கட்சி இதுவரை இல்லாத அளவிற்கு கடந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு வாக்கு சதவீதம் பெற்று கிட்டத்தட்ட 8.22% பெற்று அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கிறார்கள். சமீபத்தில் அவர்களுக்கான நிரந்தர சின்னமும் கிடைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்து வரும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டார் RBI கவர்மெண்ட்டுக்காக. இந்த விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கான ஒரு அன்றாட வாழ்வியல் தேவை, அதாவது ஏதாவது ஒரு திருவிழாவோ இல்லை அவர்கள் வீட்டு விசேஷமோ இல்லை வீடு கட்டுவதிலிருந்து திருமணம் செய்வதிலிருந்து ஏதாவது ஒரு பணம் தேவைப்பட்டால் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நடுத்தர மக்களுடைய ஒரே ஒரு நம்பிக்கை நகை தான். அந்த நகை வங்கியில் செலுத்தி அங்கே குறைந்த அளவுக்கு வட்டி இருந்தது அப்படின்னா நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு அங்கே செலுத்தி அவர்கள் பார்த்திங்கன்னா அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு நகையை எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை செலுத்தி அவங்க மூட்டுப்பாங்க. இந்த விஷயம்தான் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஜனவரி மாதம் ஒரு அறிக்கை RBI வருகிறது. அது என்ன அப்படின்னா, இனி நீங்கள் முழு ரொக்கத்தையும் செலுத்தி தான் நீங்கள் உங்களுடைய நகையை புதுப்பித்தல் அப்படின்னா கூட எடுத்துகிட்டு தான் வைக்க முடியும். நீங்கள் அந்த புதுப்பித்தல் அப்படிங்கிற அந்த ரினிவல்ங்கிற விஷயத்தை செய்ய முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதற்கு எதிராக அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட தற்போது RBIயிடமிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கு. அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த விதி அப்படிங்கிறது 2 லட்சம் வரைக்கும் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்களோ, குறிப்பாக நடுத்தர மக்களுக்கெல்லாம் 1-2 லட்சம் வரைக்கும் நிச்சயம் நிதி தேவைப்படும், சிறிய வேலை அதுக்காக வைத்திருப்பாங்க. அவர்கள் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்கவங்களுக்கு இந்த விதி பொருந்தாது அப்படின்னு RBI கவர்மெண்ட்டிடமிருந்தே தற்போது தெளிவான ஒரு அறிக்கை வந்துள்ளது. இது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. உண்மையிலே இதற்கு குரல் கொடுத்த முதல் ஆள் அண்ணன் சீமான் அப்படிங்கிறதுல இதை பெருமையாக நம்ம சொல்லலாம். அதன் பிறகு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களும் செய்தார் அப்படிங்கிறது முக்கியமானது. ஆனால் தமிழ்நாட்டின் முதல்வர் அதை பற்றி வாயை திறக்கவில்லை அப்படிங்கிறது கூடுதல் கவனம் பெற வேண்டியது. அதை மக்கள் உணர வேண்டும்ங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெளிவுபடுத்துகிறோம்.